வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலையில் ஒரு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாயில் வந்து ஒரு வீடு ஒன்று பார்க்க போகிறோம். ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் ஒரு பத்து சதுரம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது, மேற்கு திசை பார்த்தது. நிறைய பேர் வந்து ஒரு அறுபது லட்சத்துக்குள்ளே வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாங்க, நிறைய பாருங்கள் வீடுகள்லாம் இருக்கும். வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். வீடு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் தாங்க பாக்கி இருக்குது. இது ஹால் அமைந்துள்ள பகுதிங்க. இது டிவி ஸ்டாண்டோட அமைஞ்சிருக்கு. இந்த திசையில் ஒரு ரூமை ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஃபுல்ஃபில் பண்ணி தான் கொடுக்குறாங்க வீட்டை. இந்த பகுதியில் வந்து ஒரு டாய்லெட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியில் ஒரு ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வாட்டர் ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. கிச்சன் அமைந்துள்ள பகுதிங்க இது. இது வந்து பூஜை அறைங்க. மேற்கு திசைங்கிறதுனால இந்த சைடு கிழக்கில் இந்த பக்கம் பூஜை அறை வச்சுருக்குறாங்க. வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த ப இந்த இடத்துல வந்து நம்ம வாஷிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. வீடு நல்லா உயரமாக கட்டியிருக்காங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு படி மேலே ஏறி தாங்க வரும். ஃபுல்லாக வீட்டை சுற்றி காம்பவுண்ட் போட்டுட்டாங்க. ஒரு நாள் நடந்து போகிற அளவுக்கு இருக்குங்க. பின்னெல்லாம் வீடுகள்லாம் நிறையா இருக்குங்க. பாருங்கள், ஒரு அறுபது லட்சத்துக்குள்ளே வீடு வாங்குறவங்களுக்கு விலை வந்து ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. வாங்குறவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.